அவனியாபுரத்துல ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்காக, முகூர்த்த கால் நடத்துவதற்காக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்க போயிருக்காங்க. போன போது அங்கிருந்த மக்கள்லாம் வந்து அவரை விரட்டி அடித்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த முகூர்த்த கால் நட நடுவதற்கு நீங்க எல்லாரையும் நீங்க வந்து கூப்பிடவில்லை, நீங்க வந்து ஒரு தரப்பு மக்களை மட்டும் நீங்க வந்து கூப்பிட்டு வச்சு நீங்க இந்த விழாவை வந்து நீங்க நடத்துறீங்க, அது முடியாது, நாங்க என்ன அப்படின்னு எல்லாம் அவங்களுக்கு அந்த மக்களுக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே நிறைய வாக்குவாதம் வருது. அப்ப அவர் சொல்றாரு, நாங்க வந்து அலங்காநல்லூர் இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் தானே செலவு பண்ணுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப யாருக்கு பவர் அப்படிங்க? இல்ல கமிட்டிக்கு தான் பவர், நீங்க செலவு பண்ணா உங்களுக்கு எப்படி பவர் வர முடியும், நாங்க தான் நடத்துறோம், எங்களுக்கு தான் பவர், நீங்க வேண்டாம், இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நாங்களே பாத்துக்கிறோம், நீங்க நடத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வாக்குவாதம் ரெண்டு பக்கத்துக்குள்ளேயும் வருது. அதுக்கிடையில அவர் வந்து எவ்வளவோ சொல்லி சமாதானப்படுத்த பார்க்குறார், இல்லை நாங்கள் எல்லாரையும் தான் அழைச்சோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர் சமாதானப்படுத்துறார். ஆனால் மக்கள் ஏற்க மறுத்து மிகப்பெரிய ஒரு வாக்குவாதத்தை நடத்தியிருக்கிறார்கள்.
இந்த வாக்குவாதத்துக்கு பின்னாடி வருவோம். நீங்க இதுல ஒரு முக்கியமான சதியை நம்ம புரிஞ்சுக்கணும். ஜல்லிக்கட்டு என்பது அரசு நடத்தக்கூடிய விழா அப்படின்னு வந்தாச்சுன்னா திமுக அரசாங்கம் கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படை ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தடை செய்யப்பட்டிருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமாக.
ஜல்லிக்கட்டை தடுக்கிறது, அதாவது காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குங்கக்கூடிய சட்டத்தை கொண்டு வந்தது திமுக தலைமையிலான ஆட்சி, சரிதானே?
கர்மா கண்டிப்பா.
இப்ப இது ஒரு சமயம் சார்ந்த விழா. இது சமயம் சார்ந்த விழா என்பதனால் இதுல வந்து இந்த சட்டம் வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு சமய பாரம்பரியம், அதனால் இது பாதுகாக்கப்பட வேண்டும் கூடிய அடிப்படையில், ஏன்னா ஃபண்டமெண்டல் ரிலிஜியஸ் ரைட், அதனால தான் ஜல்லிக்கட்டுக்கு மீதான தடையை நீக்குவதற்கான வாய்ப்பு வந்தது.
நிச்சயமாக.
இப்ப நீ அரசு விழான்னு திமுக சொல்றத உறுதிப்படுத்தியாச்சுன்னா என்ன ஆகும்னா ஜல்லிக்கட்டு தடை செய்யப்படும். அப்ப திமுக ஆரம்பத்திலிருந்தே ஜல்லிக்கட்டை ஒழிக்கக்கூடிய வேலையைத்தான் செய்து வந்தது. ஆனால் ஜல்லிக்கட்டை ஒழிக்கக்கூடாது என்ற மக்கள் போராட்டம் வந்ததாலும், இன்னும் சொல்ல போயாச்சுன்னா நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி இருந்த காலத்தினால், அந்த காரணத்தினால்தான் ஜல்லிக்கட்டு வந்தது.
நிச்சயமாக.
அன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டுக்கு எதிரான பிரச்சனை வந்த நேரத்துல அன்று மத்திய அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்குள்ள முயற்சியினாலதான் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கட கட கடான்னு இந்த வேலை நடந்து ஜல்லிக்கட்டு நடந்தது. இந்த ஜல்லிக்கட்டை தடுத்த பெரும் பாதகத்தை செய்தது தமிழ்நாட்டை சேர்ந்த திமுகவுக்கு மிகவும் நெருக்கமான பானுமதி தான் செய்தாங்க. யார் அந்த அம்மா அப்படின்னு கேட்டாச்சுன்னா இயேசுநாதர்கிட்ட கேட்டு ஜட்ஜ்மெண்ட் எழுதுனேன்னு சொன்ன அம்மா. அந்த அம்மா தான் வர வழக்கே என்ன அப்படின்னா ரேக்லா ரேஸுக்கு எதிராக போட்ட வழக்குல ஜல்லிக்கட்டையும் இழுத்து வச்சு தடை போட்டது.
அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி வரப்போகுது, அதனால அதுக்கு தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அதை தடுத்தது இந்த அம்மா தான். இந்த அம்மா கீழே இருக்கிற கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வர அது எங்கெல்லாம் போச்சோ அங்கெல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு ஆப்பு வச்சது அந்த இயேசுவை நம்பி ஜட்ஜ்மெண்ட் எழுதுறோம். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜல்லிக்கட்டை தடை பண்ணுங்கிற ஜட்ஜ்மெண்ட்டை இயேசுநாதர் சொல்லித்தான் இந்த அம்மா எழுதியிருக்கு அப்படின்னா, தமிழர் பண்பாட்டை இயேசுநாதர் சொல்லி இந்த அம்மா ஒழிச்சிருக்கு. அப்ப இயேசுநாதர் இருந்தா தமிழ்நாட்டுக்கு ஆபத்தா இல்லையா நீங்க முடிவு பண்ணிக்கிடுங்க. அப்ப இந்த இயேசுநாதரை கேட்டு இந்த அம்மா இந்த சொல்லக்கூடிய காலங்கள்ல ஜல்லிக்கட்டை அனுமதிப்பதற்கு அப்ப பிரகாஷ் ஜாவடேக்கர் வந்து மந்திரியாக இருக்கும்போது ஒரு சட்டம் கொண்டு வந்தார். பாஜக ஆட்சியில் தான் அந்த சட்டமும் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தையும் சுப்ரீம் கோர்ட்டு தடுத்தது. அப்ப சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா இருந்தவர்கள் யாருன்னு பார்த்தாச்சுன்னா திமுக காரர்களுக்கு நெருங்கியவர்கள் தான் அன்று நீதிபதிகளாக இருந்தார்கள். அப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப அந்த ஜட்ஜுகள் வந்து கட்சியை வச்சு தான் எழுதுனாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனா இவங்க கிரியேட் பண்ணியிருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எக்கோசிஸ்டம் எப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை கொடுத்ததுங்கக்கூடியதான் நம்ம இதுல கவனிக்க வேண்டியது. ஆனால் வழக்கு எப்பொழுது வெற்றி பெற்றது? அந்த ஊர் மக்கள் இதை அடிப்படையாக கொண்டு அந்த இதை கொண்டு வரும்போது தான் அந்த வழக்குல வந்து நமக்கு ஒரு வெற்றி என்பது ஏற்படுத்துகிறது. இப்ப அரசு விழா இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நீங்க வெளியில கொண்டு வந்தாச்சுன்னா நாளைக்கு ஜல்லிக்கட்டு தடை செய்யப்படும்.
நிச்சயமாக ஈஸியா வேலை முடிஞ்சிடும்.
ஈஸியா வேலை முடிஞ்சிடும். கேட்டேன்னா கோர்ட்டு பண்ணியது, அந்த ஜட்ஜி யார், எந்த ஜாதியை சார்ந்தவர் யாருன்னு அவரை வச்சு இங்க ஒரு பட்டிமன்றத்தை நடத்தி ஜல்லிக்கட்டு சோழியை முடிக்கலாம். ஸோ இதற்கு பின்னாடி எப்படி ஒரு சதி ஒளிந்திருக்கிறதுங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது மூர்த்தி அவர் ஊருக்குள்ள போயிட்டு இது கவர்மெண்ட்டு தான்னு தெனாவட்டா பேசினாப்ட்டு, அது எப்படி அரசு விழாவா இருக்க முடியும்? ஏண்டா உங்க அரசே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் இந்த நாட்டிலே அரசு வருது. ஜல்லிக்கட்டு எவ்வளோ ஆண்டுகளாக கொள்ளா கொண்டாடப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு கமிட்டியை போட்டு இவ்வளவு ஆள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறவங்க யாரு? இந்த மாட்டெல்லாம் இவ்வளவு காலம் பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிற ஆட்கள் யாரு? இதுக்கு அரசாங்கத்துக்கு என்ன சம்பந்தம்? அப்ப எந்த தொடர்புமே இல்லாம இவன் வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஸ்டேடியம் கட்டும் போதே நான் சொன்னேன், இந்த ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம்ங்கிறது வரும்போது இது மக்கள் விழாவிலிருந்து இது வெளியில போகுது, ஜல்லிக்கட்டை ஒழிப்பதற்கான சதியை இந்த அரசு செய்கிறதுன்னு அப்ப நான் சொன்னேன். இன்னைக்கு அது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட நம்ம என்ன சொன்னோமோ அது இன்னைக்கு நிரூபணமாகி விட்டது. Jallikattu is not a sport. Sport அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த ஆம்பிட்டுக்குள்ள நீங்க ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு will be banned.
இது சமயம் சார்ந்ததுன்னு சொல்லக்கூடிய காலங்கள் வரதான் ஜல்லிக்கட்டு நடைபெறும். அப்ப எலெக்ஷன் வர்ற நேரத்துல இவர் இங்க வந்து அந்த ஊர்லயும் நாங்க தானே பண்ணோம், அரசாங்கம் தானே, அது எப்படியே அரசாங்கம் ஆகும், இது மக்கள் விழா தானே, நீ வேணா இதுல வந்து கலந்துக்கோ. உடனே இவங்க சொல்றது நாங்க காசு கொடுக்குறோம்ல, இந்த காசு கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்குறது, காசு கொடுத்து அடுத்த கட்சிக்காரனை விலைக்கு வாங்குறது, இந்த மாதிரி தொழிலே பழகுனதுனால நான் ஏதாவது உனக்கு காசு கொடுத்தா அது எனக்கு சொந்தமாகணுங்கக்கூடிய வக்கர எண்ணம் தான் திராவிட சிந்தனை. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, அவருக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்குறோம். நான் சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் நீ எனக்கு அடிமையாக இருங்கிறது என்ன, நான் தான் உனக்கு சோறு போட்டேன்னு அவங்ககிட்ட வந்து கேட்க வாசிதான். இது திமுகவோட மென்டாலிட்டி.
அப்படி இருந்தாலும் அது மக்களோட பணம் தானே. நீங்க அரசாங்க பணம்னாலும் அது மக்கள் பணம் தானே.
இப்ப அப்படி நினைக்கிறது இல்லை. இல்ல ஒரு யோசிச்சு பாருங்க, இவனுங்களுக்குள்ள நீங்க கேட்ட கேள்விக்காக நான் சொல்றேன். கருணாநிதி செத்து போய் பல வருஷம் அதிமுக ஆட்சி தானே இருந்தது.
ஆமா.
அப்ப எவனாவது கருணாநிதிக்கு மணிமண்டபம் கட்டுறேன் செலவைக்கிறேன்னு கிளம்புனானா?
இல்ல.
திமுக ஆட்சிக்கு வந்தோடனே கிளம்புனா என்ன செலவெல்லாம் அரசாங்க சனம் செலவு, இவன் கையில இருந்து செலவு கிடையாது. அப்ப இவனுக்குள்ள எண்ணம், இவனுக்குள்ள வளர்ப்பே என்னன்னா அடுத்தவன் சொத்துக்கு ஆட்டையை போட்டு அதுல சொந்த போர்டு வைக்கிறது. இதுதான் இந்த திராவிட சித்தாந்தமே. இன்னைக்கு இதே தான் அங்க கொண்டு போய் அப்ளை பண்ணியிருக்கான் எங்க ஜல்லிக்கட்டுல. இன்னைக்கு அங்க உள்ள மக்கள் வந்து ஏன்டா இது மக்கள் விழா தானே, நீ எப்படா வரலாம்னு நீங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அடுத்தது என்னன்னா பந்தல்கால் நாட்டுற விழா. அப்போ பந்தல்கால் நாட்டக்கூடிய விழா விழான்னு சொன்னான்னா அது வந்து சமூக சமூக விழா, ஹிந்து விழாவாக தானே தான் இருக்கும்.
இந்து விழாவா தான் இருக்க முடியும்.
ஏன்னா இது ஒரு சடங்கு, மத ரீதியான சடங்கு. நீ தான் செக்யுலர் கவர்மெண்ட் ஆச்சே, நீ எப்படிடா மத சடங்குக்கு வரலாம்?
ம்.
நான் இப்போ ஒருத்தன் செந்தில் குமார்னு யாரோ ஒரு ஆள் கட்சியில ஒருத்தன் எம்பியா தர்மபுரியில முன்னாடி இருந்தா அப்படி
ஆமா.
ஏதோ ஒரு அரசு பில்டிங்க்கு அடிக்கல் நட்டும் போது இது எதுக்கு இங்க சமய சடங்குன்னு வந்து அதை போய் தடுத்து நிப்பாட்டினாருன்னு வந்தது இல்லை.
ஆமாமா ஆமா ஆமா.
ஏண்டா இப்ப நீ கிளம்பி இங்க போக வேண்டியதுதானே, ஏண்டா மூர்த்தி இங்க வந்து அடிக்கல் நாட்டுற? செக்குலார் விழால எப்படிடா நீ அடிக்கலை நாட்டலாம் அப்படின்னு நீ அங்க போய் நட்டுக்கிட்டு நிற்க வேண்டியதுதானே. அப்ப அந்த நியாயத்தை இங்க நீ அப்ளை பண்ணணும்ல. எவ்வளவு தூரம் அயோக்கியர்கள் இவங்கிறதுக்கு. இப்போ ஒரு சமய விழாவை இது அரசாங்க விழா அப்படின்னு சொன்னா ஹிந்து சமுதாயத்துல இருந்து ஒரு விழாவை நீங்க புடுங்குறீங்கல்ல, ஒண்ணு தடுத்து நிறுத்துறது ஒண்ணு, இன்னொன்னு ஒரு ஹிந்து அடையாளம் அழிக்கப்படுகிறது.
கண்டிப்பா.
அப்புறம் ரெண்டாவது ஊர்க்காரங்களை கூட்டாம கட்சிக்காரனை மட்டும் கூப்பிடுறது என்னது? இப்ப கோவில்கள்லாம் அறங்காவலர் நியமனம்ங்கிறான், எல்லா கட்சிக்காரனையும் அதுல இருந்து அறங்காவலரா போடுறான். அப்புறம் கட்சிக்காரன் இவனுக்கு சேர்த்த மாதிரி தீர்மானத்தை எழுதி கொள்ளையடிக்க கொடுக்குறான். இப்படித்தானே கோயில் அழிச்சியே.
ஆமா.
இப்போ மிச்சம் மீதி இருக்கக்கூடிய இந்த இப்போ ஜல்லிக்கட்டு இதையும் இப்ப அழிச்சாச்சுன்னா அப்புறம் தமிழனுக்கு என்னதாங்க இந்த நாட்டுல மிஞ்ச போகுது? அதனால ஹிந்து இன அழிப்பு என்பதை விட இது தமிழ் பண்பாட்டழிப்புங்க கூடியதுலையும் சேரணும். அதாவது திமுக ஆட்சி ஹிந்து இன அழிப்பில் மட்டும் ஈடுபடுவதில்லை, தமிழ் பண்பாட்டு அழிப்பிலும் ஈடுபடுகிறது என்பதுதான் இந்த செய்தியிலிருந்து என்னால புரிஞ்சுக்க முடியுது.